Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு சின்ன மகாத்மியம், பாகவத மகிமை விளக்கியிருக்கிறாங்க. அந்த கதை இல்லைன்னா அந்த சூழ்நிலை என்னன்னா, கலிகாலத்தின் ஆரம்பத்தில் பக்தி தேவி, பக்தி தாயார் அவங்க ரொம்ப சோர்ந்து போய் கிடக்கிறாங்க. உடலெல்லாம் வாடி ரொம்ப ஒல்லியாய், கண்களெல்லாம் குளிந்து ரொம்ப சோர்வடைந்து கிடக்கிறாங்க பக்தி தாய். அவங்களுடைய 2 பிள்ளைகள், ஞானம், வைராக்கியம், அறிவு. வைராக்கியம்னா என்ன சொல்றது? டிட்டர்மினேஷன். டிட்டர்மினேஷனுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? மன உறுதி. கரெக்டா தெரியலையே. இந்த 2 பசங்களும் ரொம்ப ரொம்ப அவல நிலையில கிடக்கிறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை பாகவதத்துல விளக்குறாங்க. கலியுகத்தின் ஆரம்பத்துல பக்தி தாய் ரொம்ப சோர்வடைந்து கிடக்கிறாங்க. பக்தி தாயின் இரு பிள்ளைகள், ஞானம், அறிவு, ரெண்டாவது மன உறுதி, டிட்டர்மினேஷன், ஞான வைராக்கியம். இவங்க 2 பேரும் ரொம்ப சோர்வடைந்து கிடக்கிறாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, கலிகாலத்துல இதெல்லாம் கிடையாது. பக்தி, கடவுள் நம்பிக்கை அறவே கிடையாது கலிகாலத்துல. நம்ம புராணங்கள் படிச்சோம்னா, இரண்யனுக்கும் ராவணனுக்கு கூட பெருமாள், நாராயணர், இறைவன், பகவான் யார் என்று தெரியும். அவங்களுக்கு கூட அந்த காலத்துல தெரியும். அதனாலதான் அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. முழுமுதற் கடவுள் யார், இதற்கு அனைத்துக்கும் அதிகாரி யார், இறைவன் யார் அப்படிங்கிறது அரக்கர்களுக்கு கூட தெரிஞ்சிருந்தது.
ஆனா கலிகாலத்துல பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மனிதனுக்கு கூட கடவுள் யார், கடவுள் இருக்கிறாரா, அந்த மாதிரி நம்பிக்கையே இல்லாத ஒரு சூழ்நிலை. அதுலேயும் அறிவியல் சார்ந்தவர்கள் கடவுளை நம்புனா அவங்களுடைய நிலை குறைந்துவிடும் என்று எண்ணுகிறார்கள். அந்த காலத்துல அறிவியல் சார்ந்தவர்கள் கடவுளை நம்பினார்கள். அது அவங்க அறிவியல் ஆராய்ச்சிக்கு உதவியாக இருந்தது. இறைவனை பற்றின ஞானம் கிடையாது. நிறைய பேர் ஆன்மீகவாதிகள், நான் மதங்களை பின்பற்றுகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு கூட இறைவன் யார் என்று தெரியாது. ஒரு முறை நமது குருதேவன் தவத்திரு ஜெயபதாக சுவாமிகள் பெரிய ஆச்சாரியருடைய சங்கமம், பலவிதமான ஆச்சாரியர்களுக்கு எல்லா துறையிலிருந்து இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. பலவிதமான துறைகள்ல இருந்து எல்லா ஆச்சாரியர்கள், குரு எல்லாருமே இருக்காங்க. அந்த ஒரு நிகழ்வுல கடவுள் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த போது ஒருத்தரும் சொல்றாங்க. ஒருத்தர் சொன்னாரு கடவுள் ஒளி, இனி ஒருத்தர் சொன்னார் கடவுள் விளக்கு மாதிரி, இனி ஒருத்தர் சொல்றார் கடவுள் எங்கும் நிறைந்திருப்பார், ஆனா நம்மளால யார் என்று புரிந்து கொள்ள முடியாது. ஒருத்தர் நானே கடவுள், இனி ஒருத்தர் எல்லாருமே கடவுள். கலிகாலத்துல இறைவன் யார் என்ற தெளிவான சிந்தனையே கிடையாது. ரொம்ப அவல நிலை. துவாபர யுகத்திலையும் திரேதா யுகத்திலையும் அரக்கர்கள் கூட அறிந்து வைத்திருந்தார்கள். ஆனா இந்த காலத்துல சாத்விக குணத்துல இருக்கிற நல்லோர்களுக்கு கூட கடவுள் யார் என்று தெரியாது. ஞானமே இல்லாம. இது எப்படின்னா, ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை வழி தவறி தெருவுல சுத்திக்கிட்டு இருக்கு, அழுதுகிட்டு இருக்கு. வீட்டிற்கு போகக்கூடிய வழி தவறி விட்டது அந்த குழந்தை. அப்போ ஒருத்தர் அந்த அழுகிற குழந்தைக்கு மிட்டாய் ஐஸ்கிரீம் கொடுக்கிறார். இனி ஒருத்தர் அந்த குழந்தையை சிரிப்பாற்றார், வேடிக்கை எல்லாம் பேசி அந்த குழந்தையை சிரிக்க வைக்கிறார்.
மூன்றாவது ஒருத்தர் அந்த குழந்தையை கைபிடித்து வீட்டுக்கு கொண்டு போய் விடுறார். 3 பேர் அந்த குழந்தைக்கு உதவி செஞ்சாங்க. ஒருத்தர் சிரிக்க வச்சாரு, ஒருத்தர் தின்பண்டங்கள் வாங்கி கொடுத்தார். ஆனா யார் அந்த குழந்தைய வீட்டுல கொண்டு போய் விடுறாங்களோ அவங்க தான் உண்மையான உதவி செய்தவர்கள். இந்த உலகத்துல நிறைய பேர் நம்மளை சிரிக்க வைக்கிறாங்க, சந்தோஷமா வச்சுக்கிறாங்க. நிறைய பேர் அன்பா நடந்து கொள்கிறார்கள், ஆசையுடன் பழகிறார்கள், உதவி செய்கிறார்கள், ரொம்ப ஒத்துழைப்பா இருக்கிறாங்க. ஆனா இது எதுவுமே நிரந்தரமான உதவி கிடையாது. சிலவங்க நம்மளை சாப்பாடு தர்றாங்க. எந்த ஒரு மனிதன் இறைவனிடம் வழிகாட்டுகிறார்களோ, நமது நிரந்தரமான வீட்டுக்கு யார் வழிகாட்டுகிறார்களோ அவர்கள்தான் உண்மையான உதவி செய்பவர்கள், நிரந்தரமான உதவி செய்பவர்கள். இந்த ஞானம் கலிகாலத்துல கிடையாது. ரெண்டாவது என்னன்னா வைராக்கியம், மன உறுதி. சரி, இறைவன் யார் எல்லாமே தெரிஞ்சா கூட மனசு சொல்லும், நாளை காலையில எந்திரிச்சு ஜெபிக்கலாம். அடுத்த நாள் காலையில சொல்லும், இன்னைக்கு கொஞ்ச நேரம் தூங்குவோமே, 6 மணி வரைக்கும் தூங்கிட்டு நாளையிலிருந்து கரெக்டா ஜெபம் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் சொல்லும், எப்படி இருந்தாலும் வாரத்துல 5 நாள் போயிடுச்சு, திங்கக்கிழமையிலிருந்து கரெக்டா பண்ணிக்கலாம். சரி, உண்மையை அறிந்தவர்களுக்கு கூட மன உறுதி கிடையாது. ஐயா, புலால் உலா சாப்பிடாதீங்க, இந்த வருஷத்தோட நிறுத்திடுவேன் சார், இனிவே இனி 2 மாசம்தான் இருக்கு 2025 பாருங்க, 2020 26 நீங்களே அதிசயப்படுவீங்க, அந்த மாதிரி நான் நிறுத்திடுவேன். நாளைக்கு செய்யறேன்னு சொல்றான் பாருங்க, அவன் ஒரு பொழுதும் செய்யவே மாட்டான். இன்றைக்கு இப்பொழுதே செய்கிறேன் என்று சொல்கிறானே, அவனால மட்டும்தான் செய்ய முடியும். நேற்று என்பது கனவு, சாரி, நேற்று என்பது சரித்திரம், நாளை என்பது கனவு, இன்று என்பதும் இப்பொழுது என்பதும் வாழ்வின் வெற்றிக்கு துணையாகும். சிலவங்க பழைய விஷயமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் சின்ன குழந்தையில அப்படி, நான் இப்படி. சிலவங்க எதிர்காலத்தை பற்றியே பேசிக்கொண்டிருப்பார்கள். சரி, இன்னைக்கு கரெக்டா உடனே நான் செய்யறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்கனால தான் முடியும். ஆனா கலிகாலத்துல அந்த மன உறுதி கிடையாது.
மகாபாரதம் அவரை திருதராஷ்டிரர் என்று சொல்லுகிறது. துரியோதனின் அப்பா. உண்மை அறிந்தும் உண்மையை செய்யாத அந்த மன உறுதி இல்லாதவர்களை எடுத்துக்காட்டாக மகாபாரதம் திருதராஷ்டிரரை சொல்லு. ஏன்னா பாண்டவர்கள் பேசுவது எல்லாம் சரி என்று திருதராஷ்டிர மன்னருக்கு தெரியும். கிருஷ்ண பகவான் தரும் அறிவுரை கரெக்டானது அப்படின்னு அவருக்கு தெரியும். கிருஷ்ண பகவான் பாண்டவர்களுக்கு உதவி செய்கிறார் என்பதும் அவருக்கு தெரியும். தன் மகன் துரியோதனன் செய்வது அனைத்தும் தவறு என்றும் அவருக்கு தெரியும். எல்லாமே தெரியும். ஆனா பையன் முன்னாடி வந்து நின்னுட்டான்னா அவர் அன்பால பாசத்தால உண்மை என்ன அப்படின்னு மறந்துடுவார். கலிகாலத்துல என்ன ஒரு அதிசயம்னா, நாம் அறியாமல் செய்த தவறை விட அறிந்து செய்த தவறுகள் தான் அதிகம். அப்ப துரியோதனன் வந்து திருதராஷ்டிர மன்னர் முன்னாடி நிற்கும் போது எல்லாம் உண்மையும் அறிந்தவர் மகன் மேல் இருக்கும் கண்மூடித்தனமான பாசத்தால மகனை மறுபடியும் உதவி செய்ய ஆரம்பிச்சிருவார். அறிந்தும் கலிகாலத்துல செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, மன உறுதி கிடையாது. மறுபடியும் சொல்றேன், அம்மா பக்தி தேவி, தாய் வந்து பக்தி தேவி. அந்த பக்தி தேவிக்கு இரு பிள்ளைகள், யாரு? ஞானமும் வைராக்கியமும். இவங்க ரெண்டு பேரும் சோர்ந்து கிடக்குறாங்க. அப்ப என்னதான் கலிகாலத்துல தீர்வு? உடனே அந்த பக்தி தேவி வந்து நாம ஜபத்தையும் பாகவதத்தையும் சரணடைகிறாங்க. நாம ஜபமும் பாகவதமும் வந்ததுக்கு அப்புறம் மெதுவா பக்தி தேவிக்கு வந்து கொஞ்சம் கூட சக்தி வந்துருது, இரு பிள்ளைகளுக்கும் சக்தி வந்துருது. கலிகாலத்துல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, யஜ்ஞம், தானம், தபஸ்ய அனைத்து மத கர்மங்களுக்கும் மத சடங்குகளுக்கும் அப்பாற்பட்டது ஹரிநாம ஜபம். நம்ம பூஜை செய்யறது, தியானம் பண்றது, எல்லா கோயில்களில் சென்று வழிபாடுகள் நடத்துவது, பூஜை செய்வது, இந்த எல்லா விதமான சடங்குகளுக்கும் அப்பாற்பட்டது ஹரிநாமம். எல்லா வேதங்களும் கலியுகத்துல ஹரிநாமத்தை தான் சரணடைஞ்சிருக்கு.
அப்படி அந்த நாம ஜபத்தையும் பாகவதத்தையும் துணையாக பிடித்ததோட பக்தி தேவி மறுபடியும் உற்சாகம் அடைந்து விட்டார்கள். நம்ம குரு பரம்பரையில பிரபுபாதருடைய குரு பக்தி சித்தாந்தர், அவருடைய தந்தை பக்தி வினோதர். அந்த பக்தி வினோத டாக்கூர் அவருக்கு 10-11 பிள்ளைகள். அதுல ஒரு பிள்ளை ஏவல் அப்படின்னெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நீங்க கேரளால சோட்டானிக்கரா அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு போனீங்கன்னா இந்த ஏவல் பார்க்கலாம். எப்படின்னா, சில துர்மந்திரவாதிகள், தவறான மந்திரவாதிகள், இந்த தற்கொலை செய்து கொண்டவர்கள், தவறான வாழ்க்கை முறையை வாழ்ந்தவர்கள், விபத்துல இறந்தவங்க, நிறைய ஆசையோட இறந்தவங்க, இவங்க ஆன்மாலாம் கதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கும். அந்த ஆன்மாக்களை வசியப்படுத்தி யார் மேலேயாவது ஏவி விடுவாங்க. அந்த மனிதன் மன உறுதி இல்லாத மனிதனாக இருந்தால் அவன் மேல இந்த ஆன்மா போய் விழுந்துரும், அவனை துன்புறுத்த ஆரம்பித்து விடும். மன உறுதி இல்லாதவர்களை எப்படி கண்டுபிடிக்கலாம்? கருட புராணம் சில லட்சணங்கள் சொல்லுது. என்ன அப்படின்னா, அவங்க நடக்கும்போது இந்த செருப்பு தரையை உரசி உரசி சரக் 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 அப்படின்னு உரசி உரசி நடப்பாங்க. தூங்கும்போது வாயை திறந்து வாய் வழியா தண்ணி வந்துகிட்டே இருக்கும், எச்சில் அப்படியே தூங்குவாங்க, குளிக்க மாட்டாங்க, நகமெல்லாம் சரியாக வெட்ட மாட்டார்கள், 3 நாளைக்கெல்லாம் குளிக்காம இருந்துருவாங்க. இந்த மாதிரி மனிதர்கள் மீது ஏவல் செய்வது ரொம்ப எளிது. ஆனா தினமும் காலையில எந்திரித்து ஜபம் செய்யறாரே, அவரு மேல ஏவல் பண்ணணும், அந்த ஆத்மாவும் ஜபம் பண்ணிட்டு போயிடும். அவ்வளவு சக்தி இருக்கும் அவங்களுக்கு. அப்ப இந்த பக்தி வினோத் டாக்கூரின் பிள்ளை மேல யாரோ ஏவல் பண்ணிட்டாங்க. அந்த குழந்தை, சின்ன குழந்தை, தாங்க முடியல, காய்ச்சல் காய்ச்சல், உடல் நலம் சரியில்லை, அதுக்கு என்ன சொல்றது, உணர்வு இல்லை, மயக்கமா இருக்கு. எவ்வளவோ மருந்து வைத்தியம் எல்லாம் பார்த்து அந்த குழந்தை நல்லாகல. பக்தி வினோத் டாக்கூர் என்ன பண்ணார்னா, அந்த குழந்தையை எடுத்து மடியில போட்டு 3 நாள் 4 நாட்கள் தொடர்ந்து இரவு பகலாக பாகவதம் படித்து கொண்டே இருந்தார், நாம ஜபம் செய்து கொண்டே இருந்தார் கண்டினியூஸா. அந்த குழந்தையின் மேலே இருந்த ஆன்மா பறந்துருச்சு, விட்டுட்டு போயிடுச்சு. விட்டுட்டு எங்க போச்சு? யாரு ஏவுனாங்களோ அந்த மனிதரை போய் கொலை செய்தது.
இதை விட கலியுகத்துல ஹரிநாமத்தை விட பெரிய பூஜையே கிடையாது. அதை விட பெரிய ஞானம் வேதம் எதுவுமே கிடையாது. ஹரிநாமத்தில் அனைத்தும் சரணடைந்திருக்கிறது. நமக்கு உடனே இந்த 5 நாட்கள் வரப்போகுது. அந்த 5 நாட்களுக்கு பீஷ்ம பஞ்சகம் என்று சொல்வார்கள். கார்த்திகை மாதத்தின் முக்கியமான பகுதி அந்த கடைசி 5 நாட்கள் பீஷ்ம பஞ்சகம். இந்த 5 நாட்கள் பீஷ்மர் விரதம் எடுத்ததாக சொல்லுகிறார்கள். இந்த 5 நாளும் நம்ம அதிகமா ஜபம் பண்ணி, அதிகமா பாகவதம் படித்து, அதிகமாக பகவானுக்கு தொண்டுகள், ஊர்ஜ விரதம். எந்த அளவுக்கு நம்ம இதை தீவிரமாக செய்கிறோமோ பக்தியில அந்த அளவுக்கு நம்ம முன்னேறலாம். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.